ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். நான் வந்து நூடுல்ஸ் செய்யலான்ட்டுங்க. நூடுல்ஸ்க்கு வந்து தேவையான பொருள் வந்து பாருங்க, பீன்ஸு, கேரட், பச்சை மிளகா, கருவேப்பில், பல்லாரி வெங்காயம் ஒன்று வச்சுருக்குறேங்க. போட்டிருக்க எடுத்து அறுத்து வச்சுருக்குறேங்க. இந்த பாக்கெட்டுங்க, இந்த பாக்கெட்டு நூடுல்ஸ். இதில் இந்த பாக்கெட் இந்த நூடுல்ஸ் செஞ்சோம்னா நல்லா இருக்குங்க. இது வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தக்காளியாக இருக்கணும், தக்காளி அறுத்துக்கலாம். ஒரு தக்காளி போட்டால் போதுங்க. கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டுங்க. வெங்காயம் வணங்குறதுக்கு மாத்திரம் உப்பு போட்டுக்கலாம் லைட்டாக. வெங்காயம் வணங்கிடுச்சுங்க, தக்காளி போட்டுக்கலாம். நல்லா தக்காளி வணங்கிடுச்சுங்க. இந்த காய் போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இந்த காய்க்கு மாத்திரம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம், இது வேகணும். நல்லா வேகட்டுங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். நல்லா காய் வெந்துருச்சுங்க. தண்ணி ஊற்றிக்கலாம். நூடுல்ஸ் கலவாக தாங்க ஊற்றணும், இல்லைன்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். இந்த மசால் போட்டுக்கலாங்க.
நாலு இதுக்கு நாலு இது போடுறேங்க ரவுண்டு அந்த நூடுல்ஸு. நான் இது மாதிரி நாலு போடுறேன். அதுக்கு நாலு பாக்கெட் போடுறேன். கொதிக்கட்டுங்க நல்லா. நல்லா கொதிக்குதுங்க. உடச்சி போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மாதிரி செஞ்சால்.